ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு புது வீடியோ. 2 முழு கோழியை வச்சு பார்பிக்யூ ஸ்டைலில் கிரில் சிக்கன் களிமண்ணை வச்சு செஞ்சுருக்கோம். வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cooking 360க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தெரியிற பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனல் நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் இருக்குது, மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம 2 முழு கோழியை வச்சு தான் பார்பிக்யூ ஸ்டைலில் கிரில் சிக்கன் களிமண்ணை வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு 2 கோழியை நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். 2 கோழியுமே நல்லா 2 டைம் தண்ணி மாற்றி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. கோழிக்கு மசாலா எல்லாம் இறங்குறதுக்காக கோழி அங்கங்கே கீரல் போட்டுக்கலாம்.
கட் பண்ணிக்க, வேறு ஆங்கிள்
2 கோழியுமே நம்ம தேவையான அளவு கீரல் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம்.
போதும்டா, பாஸ்.
Barbecue grill chicken செய்யறதுக்கு தேவையான மசாலாலாம் என்ன, எவ்வளோ போடணும், இதோட செய்முறை என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். தேவையான அளவு மசாலா எல்லாமே சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுக்கு எதுவும் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி கீரல் போட்டு வச்சிருக்கிற கோழி எடுத்து கோழிக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கீரல் போட்ட இடத்துல எல்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படின்னா தான் கோழிக்கு நல்லா மசாலா எல்லாம் இறங்கும். இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு கோழிக்கு மசாலாலாம் தடவி வாழை இலையில் ரெடி பண்ணி வச்சிடலாம்.
ரெண்டு கோழிக்குமே நல்லா மசாலாலாம் தடவி ரெடி பண்ணிக்கிட்டாச்சு. ஒரு கோழி எடுத்து நம்ம வாழை இலையில நல்லா மடிச்சு எடுத்துக்கலாம். மடிச்சு எடுத்துட்டு நம்ம சில்வர் சீட்டை போட்டு கட்டுக்கம்பியை கட்டி நம்ம பார்பிக்யூ ஸ்டைலில் கிரில் சிக்கன் பண்ணிடலாம். ரெண்டு கோழியுமே பார்த்தீங்கன்னா வாழை இலையில மடித்து சில்வர் சீட்டை போட்டு நம்ம கட்டுக்கம்பியை கட்டிக்கலாம். ரெண்டு கோழிக்குமே சில்வர் சீட்டை போட்டு நல்லா கட்டுக்கம்பியை போட்டு கட்டியாச்சு. இதுக்கு மேலே நம்ம களிமண் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு கோழிக்குமே முன்னாடி சைடு பின்னாடி சைடு நல்லா களிமண் அப்ளை பண்ணியாச்சு. நம்ம வழக்கம் போல் சாமியை கும்பிட்டு அடுப்பத்தை வச்சிடலாம். அடுப்பு நல்லா பிடிச்சது நம்ம BBQ ஸ்டைலில் ரெடி பண்ணி வச்சிருக்கிற களிமண் கோழியை அடுப்பு மேலே வச்சுக்கலாம்.
3 சென்டிமீட்டர்.
நல்லா அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கப்போ கோழியோட ஈரல் எடுத்து அதில் உப்பு மசாலா எல்லாம் தடவி கம்பியில் குத்தி நெருப்பில் வாட்டி சாப்பிட்றப்ப அதோட சுகம் இருக்கு, வேறு லெவலில் இருந்துச்சு.
கையில முடியல சட்டியா வெறும் கையில எடுக்கல. ஏய் ஏய்.
அப்பதான் பார்த்தேன் சொல்லுச்சுன்னியா மச்சான்.
1 hour later.
விறகு வச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா எரிச்சு விட்டாச்சு. கறியெல்லாம் வெந்திருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே இறக்க ஆரம்பிச்சாச்சு. இறக்கி விட்டு நம்ம பிரித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா மசாலா எல்லாமே கறி கூட நல்லா ஒட்டி வேறு லெவலில் இருந்துச்சு.
ரெண்டு கோழியுமே கட்டுக்கம்பி சில்வர் சீட்டு எல்லாத்தையும் அவுத்துட்டு பார்த்தா வேறு லெவலில் இருந்துச்சு. மசாலா எல்லாமே கோழி கூட ஒட்டி வேறு லெவலில் இருந்துச்சு. கறியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருந்துச்சு. பார்பிக்யூ ஸ்டைலில் களிமண்ணை வச்சு கிரில் சிக்கன் செஞ்சதுக்கு சைடிஷாக நம்ம மயோனஸ் தான் வச்சுருந்தோம். அந்த மயோனஸை தொட்டு சாப்பிட்றப்ப டேஸ்ட் இருக்கே வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டி உங்கள் கேங்ஸோட ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Tata bye.
தரமான சிக்கன், கிராமத்து சமையல், Cooking 360க்கு எல்லாம் லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு.